மண்ணிலே பிறந்து பெறுகின்ற பேதர் பேரதனை பிறப்பாலேயே பெற்றிருக்கின்ற காராள வம்சமே உன்னை கைகூப்பி வணங்குகின்றேன்.
மண்ணிலே பிறந்து பெறுகின்ற பேத பிறப்பாலேயே பெற்றிருக்கின்ற காராள வம்சமே உன்னை கைகூப்பி வணங்குகின்றேன்.
இன்றைக்கு இந்த மண்ணிலே பிறந்து சாதித்தவர்களுக்கும் சேவை செய்தவர்களுக்கும் பாராட்டுதலை விருதையும் தந்திருக்கின்றார்கள். எனக்காக இந்த விருதினை பரிந்துரை செய்தவர்க்கும் விருதினை தந்தவர்க்கும் ரமேஷ் balu அவர்கள் தலைமையிலே இந்த விருதினை தந்த அந்த குழுவிற்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டுள்ள பொழுது, இவர்கள் சேவை மட்டுமல்ல பாராட்டுதலையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
விருதினை தந்தவருக்கும் ரமேஷ் அவர்கள் தலைமையிலே இந்த விருதினை தந்த அந்த குழுவிற்கும் என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொண்டுள்ள பொழுது, இவர்கள் சேவை மட்டுமல்ல பாராட்டுதலையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள்.
பாராட்டுதல்கள் ஏன் செய்ய வேண்டும் என்று ஒரு சிறிய கருத்தை நம்முடைய தலைவருக்கும் செயலாளருக்கும் சொல்லிக் கொள்ள விரும்புகின்றேன்.
பாராட்டுதல் ஏன் செய்ய வேண்டும் என்று ஒரு சிறிய கருத்தை நம்முடைய தலைவருக்கும் செயலாளருக்கும் சொல்லிக் கொண்டு விரும்புகின்றேன்.
பாராட்டு கன்னத்தில் முத்தமிட்டால் ஒரு படம் இருந்தது.
பாராட்டு கன்னத்தில் முத்தமிட்டால் ஒரு படம் இருந்தது.
அந்த படத்துல ஒரு சின்ன பையன், எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, அதாவது கை தட்ட தட்டதான் அவன் எல்லாமே ஜெயிச்சுக்கிட்டே வருவான். கடைசியில் டெத் பெட்ல படிச்சிருப்பான் படுத்திருப்பான்.
கடைசி டெத் பெட்ல படிச்சிருப்பான் படுத்திருப்பான்.
அப்ப அவனை கை தட்டும் போது டெத் பெட்ல இருந்து கூட அவன் எழுந்து வந்துருவான்.
அப்ப
அந்த பாராட்டுக்கு அவ்வளவு மிகப்பெரிய முக்கியத்துவம் வாய்ந்தது. அப்படிப்பட்ட இந்த பாராட்டினை செய்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சிறந்தார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதுவும் இன்னாருக்கு பாராட்டு, இன்னாரை பாராட்ட வேண்டும், அது இந்த நேரத்திலே பாராட்ட வேண்டும், அது இன்னாரை வைத்து பாராட்ட வேண்டும் என்று முடிவு செய்திருக்கின்றீர்களே, அதற்கும் என்னுடைய தலை சிறந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ஆனால் ஒன்று, பொதுவாக விருது வாங்கி இதுவரைக்கும் கொடுத்தவங்க எல்லாம் வயசானவங்க, ரிட்டையர் ஆயிட்டாங்க.
ஆனால் ஒன்று, பொதுவாக விருது வாங்கினால் இதுவரைக்கும் கொடுத்தவங்க எல்லாம் வயசானவங்க, ரிட்டையர் ஆயிட்டாங்க.
என்னை போன்றவங்க நம்முடைய எம்பி போன்ற இளைஞர்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கீங்க.
என்னை போன்றவங்க நம்முடைய
எங்களையும் ரிட்டையர் ஆக சொல்றீங்களா? சமுதாய பணியில் இருந்த ஒரு கேள்வி நான் சொன்னேன், கொஞ்ச நாள் கழிச்சு வாங்கிக்கிறேன்னு. இல்ல இல்ல நீங்க இப்பதான் வாங்கிட்டு தான் ஆகணும்ட்டாங்க. அதனால ஒரு கால் ரிட்டையர் ஆக்கு சொல்றீங்களா என்னன்னு எனக்கு தெரியல. அப்படியா? அந்த இன்னும் கொஞ்சம் காலம் எங்களுக்கு இன்னும் இளமை இருக்கின்றது, எங்களால் ஆனதை இந்த சமுதாயத்திற்கு செய்ய செய்யவிருக்கின்றோம் என்பதனை சொல்லி இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் இந்த இனத்தை எப்படியாவது ஒன்று சேர்த்த முடியுமா என்ற ஒரு வேட்கை எனக்கு இருந்தது.
காலம் எங்களுக்கு இன்னும் இளமை இருக்கின்றது. எங்களால் ஆனதை இந்த சமுதாயத்திற்கு செய்ய செய்யவிருக்கின்றோம் என்பதை சொல்லி இந்த நேரத்திலே நான் சொல்லிக் கொள்வதெல்லாம் இந்த இனத்தை எப்படியாவது ஒன்று சேர்த்த முடியுமா என்று ஒரு வேட்கை எனக்கு இருந்தது.
அந்த வேட்கையிலே பிறந்ததுதான் இந்த vallikumai.
அந்த வேட்கையிலே பிறந்ததுதான் இந்த vallikumai.
இந்த வள்ளிக்கும்மியை ஆரம்பித்து இனத்தை ஒன்று சேர வைத்தோம். நம்முடைய பாரம்பரியத்தையும் கலாச்சாரத்தையும் உலகறிய வைத்திருக்கின்றோம். பலவாறாக பிரிந்த பல மனமாச்சரியங்களிலே சிக்கிக் கொண்டிருந்த இந்த இனத்தை இன்று ஒன்று சேர வைத்திருக்கின்றோம். ஒரு குடையின் கீழே இந்த இனம் வந்து சேருமாறு செய்வதற்கு நான் எடுத்துக்கொண்ட ஒரு சிறு முயற்சியாகத்தான் இதை கருதினேன். நான் எதிர்பார்க்கவில்லை சாதிப்பேன் என்று. அது தானாக அந்த வள்ளிமுருகன் அருளாலும் நம்முடைய சமுதாயத்தினுடைய குழந்தைகளுடைய அருளாலும், குறிப்பாக பெண் குழந்தைகளுடைய அருளாலும், ஆண் குழந்தைகளும் அதற்கு சப்போர்ட்டாக இருந்தார்கள் அந்த கலைகளை வளர்த்துவதற்கு. அது மட்டுமல்ல, என்னோடு ஒரு நாற்பது ஆசிரியர்கள் அத்தனை பேரும் சேர்ந்துதான் இந்த சாதனையை படைத்தோம்.
மட்டுமல்ல, என்னோடு ஒரு நாற்பது ஆசிரியர்கள் அத்தனை பேரும் சேர்ந்துதான் இந்த சாதனையை படைத்தோம்.
என்னுடைய சாதனைக்கெல்லாம் காரணமான அந்த வள்ளி தெய்வத்தை வணங்கி, இதற்கு காரணமான என்னுடைய குடும்பத்தாரையும் என்னுடைய இயக்கத்தையும் அத்தனை பேருக்கும், அது மட்டுமல்ல எனக்கு கீழே இருக்கின்ற ஆசிரியர்களுக்கும் என்னுடைய பதினாறாயிரம் வள்ளி தெய்வங்களுக்கும் இந்த விருதினை சமர்ப்பிக்கின்றேன்.
என்னுடைய இந்த சாதனைக்கெல்லாம் காரணமான அந்த வள்ளி தெய்வத்தை வணங்கி, இதற்கு காரணமான என்னுடைய குடும்பத்தாரையும் என்னுடைய இந்த விருதினை சமர்ப்பிக்கின்றேன்.
நன்றி, வணக்கம்.